ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணக்க மணக்க ஹோட்டல் சுவையில் நாட்டுக்கோழி குழம்பு வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கிலோ நாட்டுக்கோழி இதில் மஞ்சப்பொடி போட்டு நல்லா கழுவி வச்சுக்கிடலாம். தண்ணி ஊற்றி இதை வந்து மூணு நாலு டைம் ஆகுது நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கவுச்சிலாம் போய் நல்லா சுத்தமாக இருக்கும். மஞ்சப்பொடி போட்டு கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி இன்னொரு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தாளிக்க தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஒரு ஸ்பூன், பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாமே சேர்த்து தாளிச்சுக்கிடலாம். ஒரு பத்து வரமிளகாயை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சிறிதளவு கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிடணும். எல்லாமே நல்லா பொன்னிறமாக வதக்கின பிறகு நாலு தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லிப்பொடி வந்து நாலு ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன், ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூன், சோம்பு பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. அந்த மசாலா பொடியெல்லாம் அந்த எண்ணெயிலே நல்லா வேக வைக்கணும். மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருந்த நாட்டுக்கோழியை இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. அப்போ தான் அந்த மசாலாவோடு சேர்ந்து அந்த சிக்கனும் நல்லா வெந்து வரும். அப்போ தான் குழம்பும் சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க, நல்லா வெந்து வரும். சிக்கன் வந்து பாதி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நார்மலாக வச்சாதான் ஹோட்டல் சுவையில் சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வந்தவுடனே நம்ம இறக்கிடலாம். அல்டிமேட் டேஸ்ட்டில் செம்மையாக வந்திருக்கு நாட்டுக்கோழி குழம்பு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்படி மல்லி இலை, ஒரு கைப்படி புதினா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த நாட்டுக்கோழி குழம்ப சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சூப்பர் டேஸ்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.